ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி வந்து நம்ம வீட்டிலையே தொப்பையை குறைக்கலாம் ஈஸியாக. நிறைய பேர் வந்து எக்ஸசைஸ் எல்லாம் வந்து பண்ணுறதில்ல. அப்போது ஈஸியாக வீட்டில் எப்படி தொப்பையை குறைக்கிறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு மூணு மெத்தட் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு மெத்தட் என்னென்னா, மூணு பொருள் தான் தேவை. இஞ்சி, பட்டை, எலுமிச்சம்பழம். முதல்ல நம்ம இஞ்சியை நல்லா சதைச்சு தண்ணியில் கொதிக்க விட்டுடலாம். கொதிக்கும்போது பட்டையும் ஒரு சின்ன துண்டு பட்டையும் நம்ம சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து ஒரு கப்புக்கு பாதி லெமன் சாறு வந்து நல்லா புழிஞ்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த தண்ணி கொதித்ததும் நல்லா கொதித்து கொஞ்சம் வத்துற மாதிரி இருக்கணும். அந்த டைமில் நம்ம அந்த தண்ணியை ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் அந்த சூடு லைட்டாக ஆறுறதுக்கு வச்சுட்டு இந்த லெமன் சாறை வந்து நம்ம அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி காலமாக வெறும் வயிற்றுலையும் நைட்டு தூங்குறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும் நம்ம இந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்தோன்னா ஒரு பத்து நாளைக்கு இந்த மாதிரி தண்ணி குடிச்சிட்டு வாங்க, நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து நமக்கு ஃபஸ்ட்டு மெத்தடு. இனி இரண்டாவது மெத்தடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல் மெத்தடில் யூஸ் பண்ண அதே இஞ்சியும் லெமனும் இங்கே சேர்க்கணும். நல்லா இதை ரெண்டையும் வந்து நல்லா கொதிக்க வைக்கிறோம் தண்ணியில். லெமனை வந்து ஸ்லைஸ் பண்ணி போட்டு இஞ்சியும் ஸ்லைஸ் பண்ணி இல்லைன்னா சதைச்சி போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணி கொஞ்சம் ஆறின பிறகு தேன் கலந்து இந்த மாதிரி நம்ம கொஞ்ச நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அப்போது இது வந்து நமக்கு ரெண்டாவது மெத்தடு. மூணாவது மெத்தட் பார்த்திங்கன்னா, ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரகத்தை முந்தின நாள் தண்ணியில் ஊற வைக்கிறோம். அதை வந்து காலமாக நம்ம அந்த தண்ணியை வடித்து குடிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து குடிக்கும்போது நம்ம கண்டினியூஸாக நிறைய நாள் வந்து குடிக்கக்கூடாது. ஒரு ஒரு மண்டலம் வந்து குடிக்கலாம். இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும் வரும்போது நமக்கு இந்த பெல்லி ஃபேட் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்க மற்றும் ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து இது எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் கவனமாக வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோன்னா நம்ம தொப்பையை வந்து ஈஸியாக குறைக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.